டல எட நம்பர் பேசுறாரு எட நம்பர் பேசுறாரு எட டார் சென் மூட் பேய்ட்டல வந்து மோறான் யாரு பாத்துடா தனி பறக்கற வரமா ஒலிங்க வரதா ஒட்டி மரமா யாரட்ட கேட்ட நீ ஊஞ்சை அதன மரமா இருக்கே லை வந்து புளிய மரமா மோறடா

ஏன்னா உடம்பே இருக்கு போயி வருமா சோடவே தண்ணி வந்துருமா நான் வெக்கறதுக்கு போய்ட்டுட்டு வேற பேர் வெச்சா வேற வரும் ஏய் முடியாது முடியாது என்ன என்ன உன் கண்ணிலே இருந்து வரும் ஊளை அதேவில ஆயே உன் இருந்து

وي پرابیں تک ڏوهي کي யார யாரே இவ்ளோ பேசுறே டேய் யாரோ நேத்து தான் பாத்தறேன் يا மாமளே நடக்கதே வேற பாக்கலாம் அடடாக தான் காத்துக்கிட்டு இருக்கே ஐயா என்னா வருவ கட மாட்டிக்குன நான் புரியுறே நான் பயோட வந்து பாக்குதே ஏய் மகாட எப்பிடி தான தப்பி வீட்டுக்கு போறதே ஏவன் கட்ட நான் இருக்கேன் ஏவன் கட்டடியா போற இப்படி செஞ்சா தான் 80 ருக்கு வருவான் ஹலோ

பாத்தேன் இதே பாத்தீங்க நான் கண்ணா கண்ணா